அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போறது, உங்களுக்கு இப்படி கனவு வந்தால் நீங்கள் கோடீஸ்வரன் தான். நம்ம எல்லாத்துக்குமே கனவு வரும். நம்ம காணக்கூடிய கனவுகள் நல்ல கனவுகள் பலிக்குமா பலிக்காதா அப்படின்னு நமக்கு தெரியாது. ஆனாலுமே நம்ம கனவு காண்றதை நிறுத்துறது கிடையாது. எல்லோருக்குமே தன்னோட வாழ்க்கையில பணக்காராக வேண்டும் அப்படிங்கிற கனவு கண்டிப்பா இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம தூங்கும்போது வரக்கூடிய கனவுகள் பலிக்குமா? எப்படி கனவு கண்டா அந்த கனவுக்கான அர்த்தம் என்ன, அந்த கனவு பலிச்சா நம்ம கோடீஸ்வரன் ஆகுமா இப்படிங்கிற சந்தேகம் நமக்கு இருக்கும். அதை பற்றி பார்க்கலாம். பொதுவா நம்ம காணக்கூடிய அனைத்து கனவுகளுமே நிச்சயமா பலிக்கிறது கிடையாது. ஆனா கனவு சாஸ்திரத்தின்படி அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரம், அதாவது மூன்று மணியிலிருந்து ஆறு மணிக்குள்ளார நம்ம காணக்கூடிய கனவுகள் கண்டிப்பா நமக்கு பலிக்கும்னு கனவு சாஸ்திரம் குறிப்பிடுது. அதாவது ஒரு தடவை வந்த கனவு கிடையாதுங்க. ஒரே மாதிரியான கனவுகள் நமக்கு தொடர்ந்து வந்து கொண்டு இருந்தால் நிச்சயமா அந்த கனவு பலிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் பிரம்ம முகூர்த்தத்துல வந்தா மட்டும். அதே போல நம்ம காணக்கூடிய கனவுகளுக்கும் நம்மளுடைய லட்சியங்களுக்கும் சில அர்த்தங்கள் இருக்கு. பிரம்ம முகூர்த்த நேரத்துல நம்மளுடைய ஆழ்மனதுல பதிந்த விஷயங்கள் தான் கனவா வர மாதிரி இருக்கும். அதன் மூலியமாக கனவு சாஸ்திரம் குறிப்பிடுவது நம்ம நினைப்பது நடக்கும். இப்ப நம்ம எந்த மாதிரியான கனவுகள் கண்டா நம்ம கோடீஸ்வரர் ஆவோம் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய கனவுல வானவில் வர்றது போல கனவு கண்டா நமக்கு பணம், செல்வாக்கு, நகைகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். மற்றும் நம்ம செல்லக்கூடிய எல்லா இடங்களுமே நல்ல பேரும் புகழும் நமக்கு கிடைக்கும், நல்ல சிறப்பும் நமக்கு வரும். கனவுல நட்சத்திரங்களை நம்ம கண்டா நமக்கு பதவி உயர்வு கிடைக்கும். கனவுல நிலா வர்றது போலயோ கனவு கண்டாங்கன்னா தம்பதிக்குள்ளார நெருக்கமும் அன்பும் அதிகரிக்கும். கனவுல பாம்பு கடித்து ரத்தம் வர்றது போல கனவு கண்டா அவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். ஆனா வெறும் பாம்பு மட்டும் கடிக்கிற மாதிரி இருக்கக்கூடாதுங்க, ரத்தமும் வரணும். இறந்தவங்களோட சடலத்தை கண்டா வீட்டுல சுப நிகழ்வு நடக்கும். நண்பன் இறந்தது போல கனவு கண்டா அந்த நண்பருக்கு ஆயுள் அதிகம். உயரத்துல இருந்து கீழே விழுகிறது போல கனவு கண்டா பணம் மற்றும் பாராட்டுகள் அவங்களுக்கு குமியும். இடி மழை கனவுல வந்தா உறவினர்கள் துரோகிகளா மாறுவாங்க. கனவுல காக்கா கத்துறது போல கனவு கண்டா வீட்டுல திருட்டு போவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நம்ம எல்லாத்துக்குமே ஒரு சந்தேகம் இருக்கும், இந்த காலத்துல போய் கனவுன்னு சொல்றாங்களே, கனவுல பலிக்குமா அப்படின்னா கனவு எப்பயுமே பலிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நம்மளோட ஆழ்மனதோட எண்ணங்கள் தான் நமக்கு கனவுகளா பிரதிபலிக்கும். விவேகானந்தர் கூட இதை தான் சொல்லியிருக்காருங்க, நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாவே ஆவாயின்னு. அது போலதான் நம்மளுடைய எண்ணங்கள் நல்ல எண்ணங்களாகவும் நம்ம கோடீஸ்வரராகக்கூடிய எண்ணங்கள் நம்ம மனதில் தொடர்ந்து நினைச்சிட்டே வரும்போது அது நமக்கு கனவுகளா வெளிப்படும். அந்த வெளிப்பாடுகள் பிரம்ம முகூர்த்த நேரத்துல வரும்போது அதற்கு சக்தி பெற்று நம்ம விரைவா கோடீஸ்வரராவது உறுதி. அதனால நீங்க உங்களோட மனதை பழக்கப்படுத்தும் போது கண்டிப்பா உங்களுக்கு இந்த கனவுகள் வர ஆரம்பிக்கும். நன்றி, வணக்கம்.